அவ்னாஸ்குமார் வாங்க வணக்கம். அக்கா இன்னைக்கு தான் திருவிழா முடிஞ்சுது, மஞ்சள் நீராட்டு வரணும். ஓ அப்படியா, சூப்பர் சூப்பர், ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்க. அக்கா இதுதான் உங்கள் வீடா? ஆமாம் முத்துமா, இதுதான் எங்கள் வீடு. ஓகே சிஸ், ஓகே சிஸ், ரொம்ப நன்றி. பாய் சிஸ்டர், thank you. போய் சாப்பிட்டு ரெஸ்ட் எடுங்க. பாய் பாய் சிஸ்டர். இனிமேல் மிஸ் பண்ண மாட்டேன், டெய்லி உங்கள் வீட்டுக்கு நான் வருவேன். அப்படியா, சரி தம்பி வாங்க. அருண் தம்பி இப்போ தான் வேலை போயிட்டு வரேன், 10 o'clock தான் சாப்பிடணும். என்ன ஒர்க் பண்ணுறீங்க ரோசி சிஸ்டர்? ஒர்க் பண்ணுறீங்களா? ஓகே பாய் செல்லக்குட்டி sis. Hi Jega bro, hi, வாங்க வணக்கம். சாப்பிட்டீங்களா? இனி இரு வணக்கம் அனைத்து உறவுகளுக்கும். ரொம்ப டயர்டாக சீஸ், அதான் போகிறேன். ஓகே நீங்கள் போய் ரெஸ்ட் எடுங்க. பாய் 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 செல்லக்குட்டி சீஸ், போங்க போய் ரெஸ்ட் எடுங்க. பாய் பாய். ரோசி அக்கா இவ்வளோ நேரம் ஆகுது இன்னும் சாப்பிடலையா, சாப்பிடாம இருக்கீங்களான்னு சொல்லி பார்க்குறாங்க தம்பி. லைவ் இதுக்கு மேலே மிஸ் பண்ண மாட்டேன்னு என்ன அக்கா? ஓகே தம்பி ஓகே. வேலைக்கு இல்லை சீஸ், வெயில் வெளியில் போனேன். ஓ அப்படியா, ஓகேடா ஓகே ரோசி சிஸ்டர். அக்கா சொல்லுடாம்மா மேரி அக்கா, உங்கள் ஹஸ்பண்ட் என்ன பண்ணுறாங்க? எங்கள் ஹஸ்பண்டு இருக்காங்கம்மா, குழு சாராக ஒர்க் பண்ணுறாங்க. முத்து முத்து ப்ரோவா இல்லை சிஸ்டரா? மாரிம்மா மேரி என்னடாச்சு உனக்கு? வீட்டுக்கு வரேன்னு சொன்னால் வரவே இல்லை. தம்பி என்ன ஒரு யோசனையாக இருக்குது? ஆமாண்டா அருண் தம்பி, இப்போதான் கல்யாணம் எல்லாம் சாப்பிட்டு வரும்போ புரியல. சூரிய தம்பி வணக்கம் சொல்கிறாங்க. ஹாய், எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? நான் நல்லா இருக்கேன் செல்வம், நீங்கள் எப்படி இருக்கீங்க? முத்து ப்ரோ, முத்து ப்ரோவா? ஓகே ஓகே முத்து ப்ரோ. எந்த ஊர் நீங்கள் முத்து ப்ரோ? ரோசி அக்கா ஓகே சொல்கிறாங்க நம்ம அருண் தம்பி. அருண் தம்பி எஸ்கே எங்கன்னு கேட்குறாங்க ரோசி சிஸ்டர். வரேன் அக்கா, லீவ் இல்லை. அப்படியா, சரிடா, லீவ் இருக்கிறப்ப வாடா. சங்கரன் கோவில். ஓ okay okay Muthu bro, okay thank you Muthu bro. யாரோ லைக் போட்டு எடுத்துட்டீங்க, யார் இது திருட்டு தானே வேலையை பார்த்தீங்க? ரோஸ் அக்கா தெரியல வருவான்னு சொல்கிறாங்க நம்ம தம்பி. ஓகே தம்பின்னு சொல்கிறாங்க நம்ம கியூட் நம்ம Rosie sister. Rosie sister 1000 cross பண்ணிட்டீங்க, வாழ்த்துக்கள். ஓகே தம்பி. ஓகே அக்கா. பாப்பா எங்க? பாப்பாவும் தம்பியும் அவங்க பெரியம்மா வீட்டில் தங்கிட்டாங்கடா. இன்றைக்கி ஒரு நாள் அங்கே தங்கிட்டு வரேன்னு சொன்னாங்க. நாளைக்கு காலைல அழைக்க போகணும்.
நான் லைக் போடவே இல்லை. அப்படியே தம்பி சந்தோஷ். யாரோ இல்லை 8 லைக் இருந்துச்சு, யாரோ எடுத்துட்டாங்க தம்பி ஒரு லைக். ஓகே அக்கா, ஓகேடாம்மா. உங்கள் பேர் ரோசியா இல்லை அனிதாவா?
அன்பே நான் ஏங்கும் ஏக்கம் போதும் இரக்கமில்லாம் என்னை நீ வாட்டலாமோ நாளும் காலம் நீ வந்தால் வசந்தமாகலாம் குளித்திருக்கும் கோடை காலம் நீ வந்தால் குளிர்ந்து காணலாம்.
முத்து ப்ரோ, என்னோட பேர் அனிதா. கியூட் கேர்ள்னு ஒருத்தர் வராங்க பார்த்தீங்களா, அவங்க தான் ரோசி. அக்கா நீங்கள் எந்த ஊர்? திருவாரூர் மாவட்டம் செல்லப்பாண்டி, திருவாரூர் மாவட்டம். ஜெகா ப்ரோ லைவ் சூப்பரா? Thank you Jega bro. என்ன சொல்ல வரீங்கன்னு எனக்கு புரியல, நான் thanks சொல்லிட்டேன். Thank you Jega bro, ரொம்ப நன்றி. சாப்பிட்டீங்களா ஜெகா ப்ரோ? நீங்கள் எந்த ஊர்? திருவாரூர் மாவட்டமா? வளரம் பாத்தியா? குட்டி அக்காவா? குட்டி அக்கா அக்கா ஒன்றும் வரலடா. இதோ நான் வந்துட்டேன் அக்கா. வாங்க வாங்க அப்பு பிரியா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அப்படியா, அவங்க பெயர் தான் ரோசி அக்காவா? ஆமாம் ஆமாம் சூர்யா தம்பி. ஹாய் மூர்த்தி, வாங்க வணக்கம்மா. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அக்கா உங்கள் வீட்டில் உள்ளவர்கள் நலமா? நம்ம வீட்டில் உள்ளவங்க எல்லோரும் நல்லா இருக்காங்க. அப்பு பிரியா ப்ரோ, அப்பு ப்ரோ, நம்ம வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா? முத்து, என்னோட அக்கா தான் ரோசி, என்னோட அக்கா தான் அனிதா. இதில் உங்களுக்கு என்ன டவுட்டு? ஓகே, வீட்டில் என்ன சாப்பாடு? வீட்டிலையா சிக்கன் குழம்பு சாதம். அப்பு, நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? ஓகே ஓகே முத்து, உங்களுக்கு சங்கரன் கோவில் தெரியுமா? அங்கே வந்திருக்கீங்களா? இல்லை முத்து ப்ரோ, நான் வந்ததில்லை. யூ என்னது யூ? நான் 8வது லைக் போட்டேன். Thank you thank you Appu. Santhosh, ரொம்ப நாள் கழிச்சு அக்கா லைவுக்கு வரீங்களே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாய் அக்கா, எப்படி இருக்கீங்க? குட்டீஸ் எல்லாம் நலமா? மாமா.